சோசியல் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 1வது வசனம். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். இது யாரு சொல்றான்னா, ஒரு தகப்பன் தன் மகனுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு போதகம். நீங்க வேதத்துல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே ஆபிரகாமா இருக்கட்டும், யாக்கோபா இருக்கட்டும், அவங்க வந்து மரணிக்கிறதுக்கு முன்பாக தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறாங்க. ஈசாக்கு மரணிக்கிறதுக்கு முன்னாடி ஆசீர்வதிக்கணும் அப்படிங்கும்போது தான் அந்த ஆசீர்வாதத்தை யாக்கோபு எடுத்துக்கொள்ளுகிறத நம்ம பார்க்கிறோம். இதே போல யாக்கோபு தன்னுடைய மரண தருவாயில தன்னுடைய 12 பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறத பார்க்கிறோம். அந்த ஆசீர்வாதமே அவங்க தலையில நின்றதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த பெற்றோர்களுக்கு, அந்த தகப்பன்மார்களுக்கு என்ன தெரிஞ்சிருந்தது அப்படின்னா, தன் பிள்ளைகளை குறித்ததான தேவனுடைய திட்டம் தெரிஞ்சிருந்தது. தெரிஞ்சதுனால தான் அவங்க இறக்குறதுக்கு முன்பாக என்ன பண்றாங்க, பிள்ளைகளை அந்த வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வதித்து உங்க லைஃப் இப்படிதான்ப்பா இருக்க போகுது அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லிட்டு அப்புறம் மறிக்கிறாங்க. அதே போலதான் என்ன ஆகுது, அவங்க வாழ்க்கை ஆகுது. நீங்க யாக்கோபு கூட யோசேப்புடைய 2 பிள்ளைகளையும் இனி என்னுடைய பிள்ளைகள்னு சொன்னது மட்டும் இல்லாம, அது ஒரு மனுஷன் வாயிலிருந்து வந்து சொல்லல, அவங்க கோத்திரத்திலேயே சேர்க்கப்பட்டு பின்பு மனாசே, பென்யமீன், எப்ராஹிம் அப்படின்னு அந்த 2 கோத்திரமும் 12 கோத்திரத்துக்குள்ள ஆட் ஆகிறத பார்க்கிறோம். இப்போ இது வந்து ஒரு மனுஷன் சொல்லலை. அப்போ அவங்க எல்லாருமே தேவன் என்ன அந்த பிள்ளைகள் மேல திட்டம் வைத்திருந்தாதோ அதைத்தான் சொன்னாங்க. எப்படி அவங்களுக்கு அந்த திட்டம் தெரிஞ்சுது? அவங்க தேவனோட நடக்கிறவங்களாக இருந்ததுனால பிள்ளைகளுடைய எதிர்காலம் இதுதான் அப்படின்னு கர்த்தர்கிட்ட இருந்து அவங்க பெற்றுக்கொண்டு அதை வந்து கொடுக்குறாங்க. நீங்க வந்து ரெபேக்கால் எடுத்துக்கிட்டீங்கன்னா, பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று வயிற்றுல மோதி கொள்ளும் போது கர்த்தர்கிட்ட போய் கேட்குறாங்க, இது என்னவாக ஆகும் அப்படின்னு. கர்த்தரே சொல்றாரு, இளையவன் மூத்தவன் இளையவனை சேவிப்பான் அப்படின்ட்டு. அப்ப பிறக்கிறதற்கு முன்பதாகவே அந்த பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க, அந்த பிள்ளைகள் என்னவா இருக்கணும் அப்படின்னு தேவன் ஒரு ஸ்கெட்சை கொடுத்த மாதிரி, அவர் ப்ளூ பிரிண்டை கொடுத்த மாதிரி பெற்றோர் கையில கொடுத்துட்டார். அப்படி நம்ம கிட்ட நம்ம பிள்ளைகளுக்கு குறித்து கொடுத்துருக்கிறாரா? இதை தான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம பிள்ளைகளை குறித்ததான எதிர்காலம் எப்படி இருக்கு? ஏசப்பா, என் பிள்ளையை எப்படியாவது காப்பாத்திருங்க, என் பிள்ளையை உங்களுக்காக இந்த காரியத்துல ஒப்பு கொடுக்குறேன், ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு நம்ம பிள்ளை கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுக்குறோம். அதெல்லாம் நம்ம சந்தோஷத்துல தேவன் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நம்ம கொடுக்கறது. ஆனா உண்மையாவே அந்த பிள்ளை மேல தேவனுடைய திட்டம் என்ன? யோவான் எழுந்து பிரகாசிக்கிற, எரிந்து பிரகாசிக்கிற ஒளியாயிருந்தான், கர்த்தருக்கு முன்பாக வழியை ஆயத்தப்படுத்துகிறவன்னு யோவான் ஸ்நானகரை குறித்து தேவனுடைய திட்டம் இருந்ததே. நம்மளை குறித்ததான திட்டம் என்ன? இயேசு கிறிஸ்து பிறக்கிறதற்கு 4000 வருஷத்துக்கு முன்பதாகவே உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்னு கர்த்தர் சொல்லிட்டாரே.
இப்போ நம்ம ஒவ்வொருவரையும் தேவன் தாயின் கருவில் உருவாகும் முன்பே பெயர் சொல்லி அழைத்து முன் குறித்திருக்கிறார். அப்போ நம்மளை குறித்ததான திட்டத்தை நம்ம பெற்றோர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோமோ இல்லையோ, ஆனா நம் பிள்ளைகளை குறித்ததான திட்டத்தை கண்டிப்பாக நம்ம கர்த்தர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொண்டு அதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து போதிக்க வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு இருக்கு. அப்போ பிள்ளைகளை நீ இன்ஜினியர் ஆகு, டாக்டர் ஆகு, நீ வந்து சயின்டிஸ்ட் ஆகு அப்படின்னு நம்ம விட்டு வந்த வாஞ்சைகளை நம்ம பிள்ளைகள் மேல அநேக நேரம் திணிக்கிறோம். அதனாலதான் பிள்ளைகள் அந்த நீட்டில் பாஸ் ஆக முடியலன்னு ஒண்ணு தங்கள் ஜீவனையே மாய்த்து கொள்கிறாங்க. ஒருவேளை கர்த்தருடைய திட்டம் அந்த பிள்ளைகளுக்கு வேற ஏதாவது இதை விட ஒரு உயர்ந்த காரியமா கூட இருந்திருக்கலாம். ஆனா சின்ன வயசுல இருந்தே அந்த பிள்ளைகளுடைய இருதயத்துல இந்த ஒற்றை ஆசையின் மேல அவ்வளவு வைராக்கியமும் வாஞ்சையும் வச்சதுனால இது தங்களுக்கு கிடைக்காமல் போனது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தங்கள் ஜீவனே அவங்களுக்கு கசப்பா போய் மறித்து கொள்கிற அளவுக்கு நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனா உண்மையாவே தேவனுடைய திட்டம் அந்த பிள்ளைகள் மேல என்ன இருந்துச்சுன்னு நம்ம ஒவ்வொரு பெற்றோரும் நம் பிள்ளைகளை குறித்து தெரிந்து வைத்திருந்தால் பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஏமாற்றமோ கசப்போ இல்லாமல் சமாதானமாக நடத்துகிறதற்கு ஏதுவாக இருக்கும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு எடுத்துட்டு போகும்போது மரியாள் எந்த இடத்துலையுமே போய் குறுக்கிடலை. ஆனா மரியாளுக்கு ஏற்கனவே சகரியா மூலமாக சொல்லிட்டாரு, ஒரு ஈட்டி உன் இருதயத்தை ஊடுருவி செல்லும்னு. அப்போ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி அப்படிங்கிற விஷயம் மரியாளுக்கு தெரியும். அதனால தான் எந்த தாயும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மரணத்திற்கு தன் மகனை விட்டு கொடுத்தது மட்டும் இல்லாம அதற்கு முட்டுக்கட்டையா வரவே இல்லை. யாரு? மரியாள். நம்மளுடைய பிள்ளைய டீச்சர் அடிச்சாலே ஒத்துக்கொள்ளாத காலத்துல இருக்கும்போது குற்றமற்ற அந்த இரத்தத்தை சிந்தும்படியாக கொடூரமாக காயப்படுத்தின போதும் மரியாள் ஏன் இன்ட்ரூடு ஆகலை அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை குறித்ததான எதிர்காலம் அவங்களுக்கு கிளியரா தெரிஞ்சதுனால தான். இன்னைக்கு நம்மள எத்தனை பேருக்கு நம்ம பிள்ளையை குறித்ததான எதிர்காலம் நமக்கு தெரியும்? தெரியாததுனால தான் பிள்ளை என்ன காலத்துல என்ன நோக்கத்துல போறாங்க, இது சரிதானா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாம தன் இஷ்டத்துக்கு நிறைய நேரம் பிள்ளையை விட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. பிள்ளையை சீர்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பிள்ளை இருதயத்துல ஒரு வாஞ்சை இருக்கு அப்படின்னா அதை எப்போதுமே அந்த வாஞ்சையில மட்டும் இல்ல, கர்த்தர் உனக்காக வைத்திருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றுவார் அப்படின்னு பிள்ளைய அந்த அந்த அடமெண்டான பிஹேவியர்ல இருந்து திருப்ப நிறைய பேரால முடியாமல் காணப்படுது. நம்ம கர்த்தர் சமூகத்துல உட்கார்ந்தா மட்டும்தான் நம் பிள்ளையை குறித்ததான தரிசனம் நமக்கு கொடுக்கப்படும். அப்படி கொடுத்து நம்ம பிள்ளையை வழி நடத்தினா மட்டும்தான் நம் கண் இருக்கும் போதே பிள்ளைகளை நம்ம கர்த்தருக்குள்ள, கர்த்தருடைய சத்தத்திற்குள்ள ஒழுங்குபடுத்த முடியும். ஒரு ஆட்டுக்குட்டி பிறந்த உடனே மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்பதில்லை. ஆனா அது வளர வளர இதுதான் என் மேய்ப்பர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு மேய்ப்பரோட சத்தத்திற்கு செவி கொடுக்கும். ஒருவேளை நம்ம சொல்லுகிற அது பிள்ளைகளை குறித்ததான தீர்க்க தரிசன வசனங்கள் பிள்ளைகளுக்கு ஆரம்பத்துல புரியாம இருக்கலாம். இதெல்லாம் என் வாழ்க்கையில எப்படி நடக்கும்னு இருக்கலாம். ஆனா பிள்ளைகளுக்கு நம்ம கூடவே இருந்து சொல்ல சொல்ல நிச்சயம் அதை ஒரு நாள் விதையாக விழுந்த அந்த விதைகள் நன்கு வளர்ந்து கனி கொடுக்க தான் செய்யும். மோசேயை குறித்ததான அவங்க அம்மாவுக்கு ஏதோ ஒரு வெளிப்பாடு இருந்ததுனாலதான் அத்தனை பிள்ளைகளை மறிக்க ஒப்பு கொடுத்த தாய்மார்கள் மத்தியில 3 மாசம் பிள்ளையை ஒளிச்சு வச்சு வளர்த்தாங்களாம். ஒளிச்சு வச்சு வளர்க்கறதெல்லாம் சின்ன காரியமா? பிள்ளையுடைய அழுகு சத்தம், பிள்ளையோட பால் வாசம் அந்த வீட்டுல தத்ரூபமா வெளியே கேட்குமே, வருமே. ஆனா முடிஞ்ச அளவுக்கு 3 மாசம் அவங்க வந்து போராடுறாங்க. அதுக்கப்புறமாவும் பிள்ளைய விடாம எப்படியாவது தேவன் காப்பாற்றுவார்னு கீழ் பூசி அனுப்பிச்சு விட்றாங்க அந்த பெட்டிக்குள்ள. அப்போ ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் ஒவ்வொரு தகப்பன்மார்களுக்கும் தன் பிள்ளைகளை குறித்ததான திட்டம் தெரியணும் அப்படின்னா நாம தேவ சமூகத்துல அமரணும். அமர்றோமா? நம்ம அமராம நம் பிள்ளைகளை தேவனுக்குள்ள வழி நடத்துவது மிக கடினமான ஒரு காரியம். அமர்ந்திருக்கிற எத்தனையோ பேரால கர்த்தருக்குள்ள பிள்ளைகளை அவங்க நினைச்ச காலத்துல நடத்த முடியல. ஆனா கர்த்தர் சமூகத்துல அமர்ந்திருக்கிற ஒரு பெற்றோரோட பிள்ளைகளையும் தேவன் கைவிட்டதா நம்ம எங்கேயுமே பார்க்கல. அப்பத்துக்கு அலைந்து திரிகிறதை, அப்போ அப்படின்னா உலக பிரகாரமானது மட்டும் இல்ல, வசனம் இல்லாதபடி வெறுமையான ஒரு வாழ்க்கை எந்த ஒரு தேவனை தேடுகிற மனுஷனுக்கும் தேவன் விட்டு வைக்கிறதே இல்லை. அப்ப நம்ம செய்ய வேண்டியது தேவன் சமூகத்துல அமர்ந்திருந்து நம் பிள்ளைகளை குறித்ததான காரியத்தை தேவன்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்வோம். நம்ம முதல்ல அதற்காக தேவன்கிட்ட இன்னும் அதிகமாக ஜெபித்து ஜெபத்தோடு பிள்ளைகளுக்கு அதை எடுத்து சொல்லி, பிள்ளைகள் நம்மளோடு இருக்கிற காலம் முழுவதும் இதுதான் உன்னை குறித்ததான தேவனுடைய திட்டம்னு பிள்ளைகள் இருதயத்துல அந்த விதையை போடுவோம். நிச்சயம் அது பலன் கொடுக்கும். தேவராஜ்யம் மகிமைப்படும், தேவராஜ்யம் கட்டப்படும். God bless you.